Welcome back to T N D T H YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் இருக்கு. ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸ்ட்ரீம், அதாவது வந்து ஏர்டெல்ல எக்ஸ்ட்ரீம் ஹேர் ஃபைபர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய பகுதிக்கு வந்து வந்துருச்சா வரலையான்னு சொல்லி நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மை ஏர்டெல் ஆப்லேயே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய லொக்கேஷனில் எப்படி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஏர்டெல் ஃபைவ் ஜி, அதாவது வந்து ஃபைவ் ஜின்னு சொல்லி அந்த டவர் பக்கத்துலேயே வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஏர்டெலோட எக்ஸ்ட்ரீம் ஹேர் ஃபைபர் வந்து ஃபிட்டிங் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஹேர் ஃபைபரில் உள்ள ஆண்டனா பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப் டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய டிஎன்டிடிஹெச் யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜியோலையும் பார்த்தீங்க அப்படின்னா இதே டைப்பில் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கொஞ்சம் வேறு டைப்பில் இருக்குது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக அவங்களுடைய மொபைல் அப்ளிகேஷன் வழியாக, அவங்களுக்கு தந்திருக்க அப்ளிகேஷன் வழியாக டேரெக்டாக அவங்க வந்து சிக்னல் பிடிச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த ஏர்டெல் ஹேர் ஃபைபரில் அப்படி கிடையாதுங்க. அதாவது வந்து ஆண்டனா வந்து நீங்களே வந்து வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். அதாவது வந்து நீங்களே வந்து எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வசதியை அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது வந்து நீங்கள் கஸ்டமராகிய நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட்டு எனக்கு அந்த இடம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து கழட்டி வேறு இடத்துல நீங்கள் வந்து ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு டவரும் செட் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஜஸ்ட் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஃபைவ் ஜி சிக்னல் வந்துச்சு அப்படின்னா அதுவே வந்து கேப்சர் பண்ணி அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கும். ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ். இந்த ஆண்டனா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் குட்டியாக கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து வெயிட்டே கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணிக்கலாம். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் அவங்க வந்து அந்த பின்னெல்லாம் அவங்க வந்து ஜாயின் பண்ணி கொடுத்து அவங்க வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வேணாம், நான் வந்து வேறு இடத்துல மாற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு டெக்னீஷியனை போய் கூப்பிடணும்னு அவசியமே கிடையாது. நீங்களே கழட்டி நீங்களே வந்து வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வசதியும் கொடுத்துருக்காங்க. கீழ் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு போர்ட் கொடுத்துருக்காங்க. கீழ் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு போர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து பவர் எடுத்துக்கும். அதாவது வந்து உங்களுடைய ரவுட்டர்லேருந்து டேரெக்டாக பவர் அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜென்ரேட் பண்ணி அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கும். இந்த ஏர் ஃபைபர் யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து மினிமம் பிளான் பார்த்திங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நாற்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடு தராங்க. மொத்தமாக வந்து மாதம் ஃபுல்லாகவே வந்து ஆயிரம் ஜிபி அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஆயிரம் ஜிபி வந்து உங்களால் யூஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஏர்டெல் தரப்புலேருந்து டேரெக்டாக வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பொறுத்து தான் பார்க்கணும். இது வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து சொல்ல முடியும் ரிவ்யூ. இந்த ஏர் ஃபைபரை நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து டிடிஹெச் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது வந்து கேபிள் வழியாக நம்ம வந்து சேட்டலைட் மூலமாக பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்க டிடிஹெச் கூட. ஸோ அந்த வழியாகவும் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சேனல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து நீங்கள் இந்த ஹேர் ஃபைபரை வாங்குறதுனால உங்களுக்கு வந்து டிடிஹெச் கனெக்ஷன் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருவாங்க.
ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜியோ ஏர் ஃபைபருக்கு நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி நீங்கள் வந்து பே பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிடிஹெச் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தான் வரும். ஸோ அந்த டிடிஹெச் வந்து டேரெக்டாக வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லைனா உங்களுடைய அம்மாவுக்கு உங்களுடைய அப்பாவுக்கு ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு நீங்கள் போட்டு கொடுத்துடலாம்.
டச் பண்ணுவா. ஏய், இங்கே
அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜியோட ஏர் ஃபைபர்லேயே வந்து ஏர்டெல் டிவி இருக்குது. டேரெக்டாக நம்ம வந்து அந்த அப்ளிகேஷன் வழியாகவே நம்ம இன்டர்நெட் மூலமாக வந்து டிவி சேனல்ஸும் பார்த்துக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரே கல்லில் ரெண்டு மகான்ற அந்த கணக்கு தான் வருதுங்க. இந்த வீடியோ நீங்கள் வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் போய் எப்படி வாங்குறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் வச்சுருக்கேன்.
டச் பண்ணு,
அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். அதாவது வந்து உங்கள் வீட்டுக்கு உங்களுடைய பின்கோட் அட்ரஸ்க்கு நான் வந்து புக்கிங் பண்ணி கொடுத்துருவேன்.
கிளிக் பண்ணு.
வித்தின் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டேக்குள்ளே இன்ஸ்டாலேஷன் அவங்க அவங்க வந்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த டிடிஹெச் சர்வீஸையும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Airtel extreme air fibre சர்வீஸையும் நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணி தரோம். வித்தின் ஒன் டேக்குள்ளே இன்ஸ்டாலேஷன் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு தரோம். ஸோ thanks for வாட்சிங்.